உலக தமிழ் மக்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிருங்க. அப்பதான் நம்மளுடைய வீடியோக்கள் அனைத்தும் உங்களை உடனடியாக வந்து சேரும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
குவலயம் போற்றும் குரல் தந்த கோமானின் தொட்டனைத்தோறும் மணற்கேணி மாந்தர்க்கு கற்றனைத்தோறும் அறிவு என்ற நல்வாக்கினையே முதல் வாக்காக கொண்டு அன்புடன் துவக்கம் செய்கிறோம். மதுரை விவேகன் ஓவிய நுண்கலை பயிற்சி மையத்திலிருந்து ஓவிய நுண்கலை பேராசிரியர் கே பி கணியன் அன்பான வணக்கம். இப்போ நமது விவேகன் ஓவிய நுண்கலை பயிற்சி மையத்தில் நடப்பு பேச்சு ஒன்று நடந்துகிட்டு இருக்கு. மாணவர்களின் அதிக ஆர்வத்தின் பேரில் நமது சேனலை சப்ஸ்கிரைப்ஸும் லைக்கும் செய்திருந்தீர்கள். உங்கள் அனைவருக்கும் நமது மதுரை விவேகன் ஓவிய நுண்கலை பயிற்சி மையத்தின் சார்பாக நன்றி கலந்த வாழ்த்துக்கள். இப்போ இந்த காணொலியில நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னு சொன்னால், மாணவர்களுக்கு, அதாவது புதியதாக நமது கல்வி நிறுவனத்தில் சேர்க்கை பெறும் மாணவர்களுக்கு இதுவரையில் நிறைய காணொளிகளை நாம் அவர்களின் அந்த விவரம் அறிவதற்கு உண்டான விஷயங்களோடு அதை நாம் அப்லோடு செய்திருந்தோம். நிறைய விஷயங்களை நம்ம என்ன செஞ்சிருக்கிறோம், அதில் சொல்லியிருக்கிறோம். திரும்பவும் அதை ஞாபகப்படுத்தும் வகையிலாக மாணவர்களுக்கு எதிர்வரும் மே மாதம் ஐந்தாம் தேதி தொடங்கவிருக்கும் புதிய பேச்சிற்கான சில அறிமுக விஷயங்களையும் அதில் சேரக்கூடிய மாணவர்களுக்கான சில நிபந்தனை விதிகளையும் நம்ம என்ன செய்ய போறோம், இந்த காணொலியில பேச போறோம். இப்போ இந்த மாணவர்கள் வந்து ஆர்வத்துல நம்மளுடைய வீடியோவை வந்து என்ன செய்யறாங்க, பாக்குறாங்க. சார், நான் சின்ன வயசுல இருந்தே வரைஞ்சிக்கிட்டு இருக்கேன் சார், நிறைய நான் ஒர்க் பண்றேன் சார். இப்போ இந்த வீடியோவில் வந்து நீங்க சொன்ன மாதிரி வீடியோக்களை நிறைய நீங்க சொல்லியிருக்கிறீங்க. இந்த மாதிரி நாங்கள் வந்து ஆர்வத்தில் இருக்கிறோம், எங்களுக்கு ஒரு வேலை வாய்ப்பு சம்பந்தமாக நிறைய நாங்கள் அதில் பயிற்சி எடுத்துக்கிட்டு எங்களுடைய வாழ்க்கை தரத்தை வந்து உயர்த்தி எங்களுக்கு அந்த ஓவியக்கலை துறையில வந்து நல்ல ஒரு முன்னேற்றமான வாழ்க்கையை நாங்கள் பெறணும் அப்படின்றதுக்காக வேண்டி இதில் நாங்கள் பயிற்சி எடுக்க உங்கள் இடத்துக்கு வரோம் சார் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய ஆர்வப்படக்கூடிய மாணவர்கள் தொலைபேசியில் தொடர்பு கொண்டிருந்தீங்க. இப்போ உங்களுக்காக இப்போ இந்த கோர்ஸுடைய சிறப்புகள் என்னென்ன அப்படிங்கிறத நம்ம முதல்ல பார்க்குறோம். இந்த கோர்ஸில் வந்து இந்த பயிற்சிக்கு உள்ள வரக்கூடிய மாணவர்கள் பெரும்பாலும் கேட்கக்கூடிய கேள்வி ஒன்று, சார் நாங்கள் ரொம்ப தூரத்தில் இருக்கிறோம், எங்களுக்கு நீங்கள் ஆன்லைனில் கிளாஸ் எடுக்க முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பல வருடங்களாக கேட்டுட்டு இருக்கக்கூடிய மாணவர்கள்லாம் உண்டு. அதுக்காக நம்ம என்ன செய்யறோம்னா, இப்ப நடப்பு பேஜ்லையும் இதுக்கு முந்தைய பேஜ்லையுமே படித்த மாணவர்கள்ட்ட வந்து நம்ம அந்த பயிற்சி பற்றிய கருத்துரைகளை கேட்டுறோம். இந்த கருத்துரைகளை வந்து நம்ம ஏன் கேட்கிறோம் அப்படின்னு சொன்னால், இந்த பயிற்சி வந்து வெளியில சொல்லிக் கொடுக்கக்கூடிய சாதாரண ஓவியக்கலை பயிற்சி அல்ல அப்படின்றதனுடைய ஒரு முழு விளக்கத்தை வந்து அந்த மாணவர்கள் கருத்துரை சொல்லியிருப்பாங்க. அப்ப அப்படி சாதாரண ஓவியக்கலை அல்ல அப்படின்னா வேற என்ன சார் நீங்க வந்து கத்துக் கொடுக்குறீங்க அப்படின்னு சொல்லும்போது அந்த மாணவர்கள் வந்து சொல்றாங்க, அந்த பயிற்சியினுடைய அந்த கருத்துரையில பாத்தீங்கன்னா, ஆன்லைன்ல கத்துக்கக்கூடிய விஷயங்களை மட்டும்தான் நம்ம ஆன்லைன் என்ன செய்ய கத்துக்க முடியும். ஆனால் இது வந்து தொழிற்கல்வி அடிப்படையாக கொண்ட ஒரு முழுமையான பயிற்சி அப்படிங்கிறத மாணவர்கள் தெரிஞ்சுக்கணும். இதை நம்ம பல வீடியோக்குள்ள வந்து வலியுறுத்தி சொல்லியிருக்கிறோம், சரிங்களா? அப்போ எந்த பயிற்சியை நம்ம ஆன்லைன்ல கத்துக்க முடியுமோ அதைத்தான் நம்ம ஆன்லைன்ல கத்துக்க முடியும். ரெண்டாவது, ஆன்லைன்ல நம்ம நடத்தக்கூடிய எந்த ஒரு பயிற்சியுமே முழுமையானதா, நமக்கு பிற்காலத்துல வந்து வாழ்க்கை சம்பந்தமாக வாழ்க்கையை ஒரு உயர்நிலைக்கு கொண்டு போகக்கூடிய அளவுக்கு அந்த பயிற்சிகள் அமையுமா? ஏன்னா இப்ப பாத்தீங்கன்னா இப்ப சாதாரணமா வந்து ஒரு மூணு வருஷமோ நாலு வருஷமோ ஒரு இடத்துல படிக்கிறாங்க மாணவர்கள் வந்து அந்த காலச்சூழல்ல வந்து வீட்டிலுடைய உந்துதல் பேர்ல அவங்க ஒரு இடத்துல போய் ஜாயின் பண்ணி ஒரு இதை படிச்சிடுறாங்க. ஒரு பதினெட்டு பத்தொன்பது இருபது வயசுல படிக்கிறாங்கன்னு வைங்க. இந்த மாதிரி படிக்கும் பொழுது அந்த மாணவர்கள் வந்து என்ன நினைப்புல படிப்பாங்க அப்படின்னா, அதை படிச்சுட்டு நம்ம வந்து ஏதோ ஒரு வேலைக்கு போய் நம்ம வீட்டில் இருக்கக்கூடியவங்களுக்கு வந்து ஒரு மன திருப்தியை கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி தான் படிக்கிறாங்க. ஆனால் படித்து முடித்ததுக்கு அப்புறமா அந்த துறையில வந்து அவங்க வேலை பார்க்கறாங்களா அப்படின்னா நிச்சயமா கிடையவே கிடையாது. அது சம்பந்தமா இல்லாம வேறு ஒரு துறைகளுக்குள்ள வந்து ஒரு சிலருடைய வற்புறுத்தலின் மேலாக என்ன பண்றாங்கன்னாங்க, இவங்க அங்க போய் ஜாயின் பண்ணி ஏதோ வேலை பார்க்கறாங்க, ஒரு மன திருப்தி அற்ற நிலையில வேலை பார்த்துட்டு. ஆனாலும் இந்த ஓவியக்கலையை தொட்டுக்கிட்டு இருக்கிறவங்க பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் அதே சூழலை அனுபவிக்கக்கூடியவங்களுமே என்ன சொல்லிடுறாங்கன்னாங்க, சார் நாங்கள் எந்த வேலைக்கு போனாலும் எதையாவது ஒரு படத்தை வந்து நாங்கள் வரைஞ்சிக்கிட்டே இருக்கக்கூடிய சூழல் தான் சார் இருக்கு அப்படின்னு சொல்லிக்கிட்டு நம் நமது நிறுவனத்தை தொடர்பு கொண்டு பேசக்கூடிய ஆர்வலர்களும் நிறைய பேர் இருக்கிறாங்க. அப்போ இவங்களுக்கெல்லாம் நம்ம என்ன சொல்ல வர்றோம் அப்படின்னு சொன்னால், இந்த கல்வியை வந்து நம்ம படிக்கக்கூடிய கல்வி பிற்காலத்திற்கு நம்ம நமது வாழ்க்கைக்கு வந்து ரொம்ப உதவிகரமா இருக்கணும் அப்படிங்கிறது மிக முக்கியமான விஷயம்.
அதை மாணவர்கள் கருத்தில் கொண்டுதான் நம்ம என்ன செய்யணும், படிக்கணும். இப்ப இந்த மாதிரி ஏதாவது ஒரு துறைக்குள்ள போய் வேலை பார்க்குறோம், எப்ப பார்த்தாலும் வரைஞ்சிக்கிட்டே இருக்கிறோம் அப்படின்னு சொன்னால் அந்த வரைகளில் தொழிலுக்குள்ளேயாவது நம்ம முழுமைப்படுத்தி கொண்டு, ஏன்னா இப்ப இந்த வரைகலை தொழில வந்து தொழில் நிமித்தமான போட்டி எதுவுமே கிடையாது. அது எல்லாருக்குமே நல்லா தெரிஞ்ச விஷயம்தான். ஏன்னா ஒரு ஒரு ஸ்ட்ரீட்னு எடுத்துட்டோம்னா அதுல ஓவியர்கள்னு பார்த்தோம்னாக்க விரல் விட்டு எண்ணக்கூடிய ஒன்று ரெண்டு பேர் தான் இருப்பாங்க. அப்படின்றப்ப இந்த துறைக்குள்ள வந்து போட்டி இல்லாததுனால ஒரு தரமான ஒரு விஷயத்தை நீங்க இந்த தொழில் சம்பந்தமா தெரிஞ்சு வச்சுக்கிட்டு உங்களை தரப்படுத்திக்கிட்டு உங்களுடைய வாழ்க்கை தரத்தை உயர்த்திக்கிறதா வந்து மிக சரியானதாக இருக்கும். அப்போ இது சம்பந்தம் இல்லாத இன்னொரு துறைக்குள்ள போய்கிட்டு அதுவும் பார்க்காம இதுவும் பார்க்க முடியாம ரெண்டுலேயுமே வந்து ஒரு நிரந்தரமான ஒரு நிலையில் இல்லாம நீங்க இருந்தீங்கன்னா அது பயனற்ற உள்ளதாக ஒரு விஷயமாக இருக்கும். அல்ல, பயனுள்ள விஷயமா வரணும் அப்படின்னு சொன்னால் ஏதாவது ஒரு துறைக்குள்ள வந்து முழுமையான நிலையை நீங்க வந்து என்ன செஞ்சிடணும், அடைஞ்சிடணும். அதுதான் வந்து உங்களுடைய வாழ்க்கைக்கு வந்து ரொம்ப முக்கியமானதாகவும் சிறந்ததாகவும் இருக்கும். அப்போ இந்த சிறப்புகள் அப்படின்னு சொல்லும் பொழுது இந்த ஓவிய கலையை பற்றி நிறைய பேர் நம்ம கிட்ட கேட்கும் பொழுது அவங்களுக்கு நம்ம சொல்றோம், அந்த மாதிரி இருக்கு, நீங்க வந்து பயிற்சியில வந்து முழுமை அடைஞ்சால் மட்டும்தான் அதுல வந்து ஒரு நல்ல நிலைமையை நம்ம வந்து என்ன செய்ய முடியும், அடைய முடியும். ஆனா இவங்க என்ன சொல்லிடுறாங்க, இந்த ஆரம்ப நிலையில் இருக்கக்கூடிய ஓவியர்கள் நம்ம கோர்ஸுக்கு சேர்றதுக்கு முன்னாடி, சார் நாங்க ரொம்ப தூரத்துல இருக்கிறோம், எங்களால வந்து நேர்ல வந்து படிச்சுட்டு இங்கிருந்து வந்து போய் அப்படின்னு இருக்கக்கூடிய சூழல்லாம் வந்து ரொம்ப சிரமமானது சார் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. சில பேர்லாம் என்ன சொல்றாங்கன்னாக்க, உங்களுடைய கல் கல்வி நிறுவனம் வந்து எங்களுக்கு இங்க வந்து நடத்துமா சார் அப்படிலாம் கேட்கக்கூடிய ஆர்வலர்களுமே இருக்கிறாங்க. இப்போ அந்த மாதிரி நம்ம பார்த்தோம்னாக்க ஒரு கல்லூரி ஒரு இடத்துல இருக்கு, நம்ம அங்க போய் கத்துக்கிறோம் அப்படின்னு சொன்னால் அந்த கல்லூரியவே வந்து நம்ம இங்க வரவழைச்சு நம்ம இடத்துக்கு வரவழைச்சு அதை கத்துக்கலாம் அப்படின்ற மாதிரியான சொல், அந்த அந்த சொல் அப்படிங்கிறது வந்து அது சரியானதா அப்படின்றத வந்து ஆர்வலருக்கு நம்ம தெரியப்படுத்துறோம். அப்படிலாம் நம்ம என்ன செய்ய முடியாது, நினைக்கவும் கூடாது, அது சாத்தியப்படாத ஒன்று. அப்போ நமக்கு தேவை என்ன அப்படின்னு சொன்னால் நம்ம வந்து நேரடியா போய் தெரிஞ்சுக்கிறதா மிக ஒரு அருமையான விஷயமா இருக்கும். அப்போ அந்த நிலையிலிருந்து நம்ம பார்க்கும் பொழுது நமக்கு பணம் கட்டி படிக்கிறோம் அப்படின்னு சொன்னால் மிக பிரயோஜனமான விஷயம் வரணும் அப்படிங்கிறது மிக முக்கியம். இப்ப பணம் கட்டி படிக்கிறோம் அப்படின்னு சொன்னால் அது ஏனோ தான் நம்ம செய்ய முடியுமா அப்படின்னா செய்ய முடியாது. அதுக்கு ஒரு சின்சியர், ஒரு சரியான முறையில் நம்ம இயங்கணும் அப்படிங்கிற ஒரு கட்டாயம் ஒன்று உண்டு. அதனால இந்த மாணவர்கள் வந்து ஆன்லைன்ல கேட்கறாங்க அப்படின்னாக்க அந்த ஆன்லைன்ல வந்து படிக்கக்கூடிய விஷயங்களை வந்து எல்லா விதமான பாடத்திட்டங்கள், அதாவது தொழில்நுட்ப பாடத்திட்டங்கள் எல்லாத்தையுமே நம்ம என்ன செய்ய முடியாது, ஆன்லைன்ல படிக்க முடியாது. ஒரு குறிப்பிட்ட சில பாடங்கள் மூலம் நம்ம என்ன செஞ்சுக்கலாம் அப்படின்னா படிச்சுக்கலாம், அதுல தவறு கிடையாது. அப்போ அந்த மாதிரி சில பாடத்திட்டங்களை படிக்கலாம் அப்படின்னு சொல்லும் பொழுது அந்த பாடத்திட்டங்கள் என்னென்ன அப்படிங்கிறதே நம்ம என்ன செஞ்சுக்கணும், தெரிஞ்சுக்கணும். முதல்ல ஒரு தியரிக்கலா இருக்குது, ஒரு உரைநடையா நம்ம தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொன்னால் மட்டும்தான் அதை நம்ம ஆன்லைன்ல படிச்சுக்கிறது நல்லதா இருக்கும். பட் தொழில்நுட்பமாக அந்த தொழிலை செய்யக்கூடியதை வந்து ஆசிரியர் அதை எப்படி செய்யறாரு அப்படிங்கிறத பக்கத்துல இருந்து பார்த்தால் மட்டும்தான் நமக்கு அதை விளங்கும். இப்ப இந்த நம்ம கிட்ட படிச்சு போன மாணவர்களுடைய அந்த கருத்துரையில என்ன சொல்லுவாங்கன்னா, சில மாணவர்களுக்கு வந்து எல்லா மாணவர்களுமே அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிடுவாங்க, புரிஞ்சுக்கிடுவாங்க. ஆனால் ஒரு சில மாணவர்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா அந்த நிலையில வந்து நேரடியா பார்த்தாலே சில விஷயங்கள் புரியறதுக்கு வாய்ப்பு இல்லாம இருக்கும். அப்ப என்ன பண்ணுவாங்கன்னாக்கா அந்த டைம்ல மட்டும் என்ன பண்ணுவாங்கன்னா, ரைட்டு எங்களுக்கு புரிஞ்சிருச்சுன்ற மாதிரி அவங்க என்ன செய்வாங்க, அவங்க வந்து எனக்கு எங்களுக்கு புரிஞ்சிருச்சா அப்படின்னு சொல்லிட்டு அதை தெரிஞ்ச மாதிரி என்ன செஞ்சுடுவாங்க, அதை வந்து காமிச்சுக்கிடுவாங்க. ஆனால் அது உண்மையிலேயே அவங்களுக்கு அது புரியாத நிலை தான் இருக்கும். அப்போ அந்த சமயத்துல அருகில் இருக்கக்கூடிய அந்த சக மாணவர்களோடு அவங்க என்ன செஞ்சுக்கணும், அதை ஒரு பரிமாற்றம் செஞ்சு இது எப்படி நீங்க அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிட்டீங்க அப்படிங்கிறத கேட்கறதுக்கு வந்து ஒரு ஈஸியா இருக்கும். இது ஆன்லைன்ல கிடைக்குமா? இப்ப ஆன்லைன்ல நம்ம படிக்கிறோம் அப்படின்னு சொன்னா இதை யாருக்கிட்ட நம்ம வந்து புரியாத கேட்டுக்க முடியும் அப்படின்றது ஒரு சிரமமான விஷயம்தான். அதனாலதான் வந்து உங்களை நேரடியா நம்ம வர சொல்றதுக்கு காரணம். அதனால நேரடியா நீங்க வரும்பொழுது உங்களுக்கு எல்லா விதமான விஷயங்களுமே ஈஸியா புரிய ஆரம்பிச்சிடும். இப்போ இந்த நம்ம ஏற்கனவே பல காணொலிகளை நம்ம சொல்லியிருக்கிறோம். என்ன சொல்லியிருக்கிறோம்னாக்க, இதுல வந்து இருபத்தைந்து வகையான பென்சில் வரைகலை பாடத்திட்டங்கள் இருக்கு. இது போக மிக முக்கியமான அத்தியாவசியமான ஐந்து விதமான பெயிண்டிங் பாடத்திட்டங்களும் இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறோம். அப்ப இது ரெண்டையுமே சேர்த்துக்கிட்டா தான் இந்த ஓவியக்கலையில வந்து நம்ம சம்பாத்தியம் பண்றதுக்கு வந்து ஒரு தரமாக ஒரு தகுதியாக நம்ம இருப்போம் அப்படிங்கிறது உண்மை. அப்ப இதை விடுத்து இது சம்பந்தமில்லாத ஒரு வேற ஒரு நிலையில நம்ம வந்து அந்த ஆன்லைன் சம்பந்தமா நம்ம படிக்கிறோம்னா எதையுமே நம்ம முழுசா தெரிஞ்சுக்க முடியாது. இதையுமே நான் நிறைய வீடியோக்குள்ள சொல்லிட்டேன். திரும்ப திரும்ப அந்த வீடியோக்குள்ள பார்த்துட்டுமே மாணவர்கள் என்ன பண்றாங்க அப்படின்னா இதே கேள்வியை தான் கேட்கிறாங்க. அதனாலதான் திரும்ப திரும்ப நம்ம இதை சொல்ல வேண்டிய கட்டாயத்துல நம்ம வர்றோம். அதனால நம்ம இந்த இந்த விஷயங்களை வந்து எல்லாருமே நல்லா அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் நான் திருப்பி உங்களுக்கு என்ன செய்றேன், வலியுறுத்தி சொல்றேன். அப்போ நீங்க நேரடியாக வரும் பொழுது இப்ப ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த முப்பது வகையான பாடத்திட்டங்கள் அப்படின்றது ஆறு மாத டியூரேஷன்ல நடக்குது. கிட்டத்தட்ட இது வந்து ஒரு மூன்று ஆண்டுகள் நாலு நாலு ஆண்டுகள் வந்து கல்லூரியில படிக்கிறதுக்கு ஈக்குவலான கோர்ஸ் தான் இப்ப நம்ம நடத்திட்டு இருக்கிறோம். அதையும் நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கிறோம். அப்போ அந்த மாதிரியான பாடத்திட்டங்கள் வந்து ரொம்ப கஷ்டமா சார் அல்லது எளிமையானதா சார் அப்படின்னு கேட்கும் பொழுது உண்மையிலேயே அனைத்து பாடங்களுமே ரொம்ப கஷ்டமான பாடங்கள் தான், அதுல மாற்றமே கிடையாது. அப்ப இந்த கஷ்டமான பாடங்களை கூட நம்ம வந்து எளிமையா நம்ம நடத்துறோம் அப்படின்னு சொன்னால், அப்ப அந்த எளிமையா நடத்தும் பொழுது அந்த மாணவர்கள் சொன்ன மாதிரி இரண்டே மாதங்கள்ல வந்து ஓவிய ஆசிரியருக்குரிய அந்த தகுதியை வந்து நீங்க அடைஞ்சுக்கிறீங்க. அப்போ நமக்கு வந்து எந்த மாதிரியான அடிப்படை பாடத்திட்டங்கள் அந்த சூழல்களோடு நம்ம அந்த ஓவியக்கலை அணுகுகின்றோம் அப்படின்றது மிக முக்கியமான ஒண்ணு. அப்ப அந்த மாதிரி நம்ம வந்து அந்த முறைகளை வந்து அடிப்படையிலிருந்து நம்ம தெரிஞ்சுக்கணும். சில பேர்லாம் கால் பண்ணி கேட்கறாங்க, சார் எங்களுக்கு ஒண்ணுமே தெரியாது, இந்த ஓவியக்கலையில வந்து ஒரு ஆர்வம் இருக்கு சார், அது எப்படியாவது படிச்சிடணும் அப்படின்னு சொல்லி ஆர்வம் இருக்க ஒழிய ஒரு சில அடிப்படை விஷயங்கள் எங்களுக்கு தெரியவே தெரியாது. ஏதோ பார்த்தாக்க அங்க பார்த்துட்டு என்ன செய்வோம், ஒரு இன்ட்ரெஸ்ட்ல நம்ம வரைவோம், அவ்வளவுதான் சார் அப்படின்னு சொல்லி கேட்கறாங்க. அவங்களுக்குமே நம்ம என்ன சொல்றோம்னா, எல்லா விதமான அடிப்படை பாடத்திட்டங்களோட உங்களுக்கு அந்த ஓவியக்கலையில அந்த ஓவிய ஆசிரியருக்கு உண்டான தகுதியோடு நீங்க ஆறு மாச டியூரேஷனை முடிச்சுட்டு மனமகிழ்ச்சியோட வெளியில வருவீங்க அப்படிங்கறது தான் உண்மை. அதை வந்து இப்ப நாங்க சொல்றதை காட்டிலையும் படித்த மாணவர்களே உங்களுக்கு ஃபீட்பேக்ல சொல்லியிருக்கிறாங்க அப்படிங்கிறத உங்களுக்கு ஞாபகப்படுத்துறோம். எனவே ஆர்வலர்களே, நீங்க வந்து ஜாயின் பண்ணும்பொழுது நேரடியா படிங்க. நேரடியா படிக்கிறதுனால வந்து நமக்கு நாலேஜ் கூடும், நிறைய விஷயங்களை நம்ம என்ன செஞ்சுக்கலாம், கேதர் பண்ணி தெரிஞ்சுக்கலாம். அப்போ இந்த பாடத்திட்டங்கள் அனைத்துமே வந்து இன்டர்நேஷனல் லெவல் சர்வதேச பாடத்திட்டங்கள் அடங்கிய ஒரு தொகுப்பு. அப்போ நமக்கு உள்நாட்டிலையும் இல்லை வெளிநாட்டிலும் எந்த நாட்டிலே வேணாலும் நீங்க என்ன செஞ்சுக்கலாம், வேலை வாய்ப்பை நீங்க பார்த்துக்கலாம். இப்ப வேலை வாய்ப்புன்னு எடுக்கும் பொழுது நம்ம நிறைய காணொலிகள் சொன்ன மாதிரி இந்த தொழிலை படிச்சுக்கிட்டு இருக்க போகும்போதே உங்களுக்கு அந்த ஆசிரியர் தகுதி கிடைச்சிருது ஒண்ணு. ரெண்டாவது வந்து ஒரு நாலு மாதங்கள் ஐந்து மாதங்கள் ஆகும் பொழுது உங்களுக்கு ஒரு குறிப்பிட்ட ஒரு அனுபவம் கிடைச்சிருக்கும். அதுல அதை வைத்துக்கொண்டே படிக்கும் பொழுதே வந்து சம்பாத்தியம் பண்ணக்கூடிய மாணவர்களும் இதுல அடங்குறாங்க. அது முக்கியமான விஷயம். அவங்க என்ன பண்ணுவாங்கன்னு கேட்டீங்கன்னா, இப்போ ஒரு டிராயிங்கை வரைவாங்க. அவங்க ரிலேஷன்ஸ் சைடில் வந்து அல்லது ஃப்ரெண்ட்ஸ் சைடில் அல்லது டீச்சர் சைடில் ஏதாவது ஒரு அந்த மாதிரியான ஒரு டிராயிங்ஸ் அவங்க கேட்கறத வரைஞ்சு கொடுத்து அதுல வந்து ஒரு கணிசமான தொகையை வாங்கி அப்படி சம்பாத்தியம் பண்ண ஆரம்பிச்சிடுறாங்க. அப்போ சம்பாத்தியம் அப்படிங்கிறத வந்து அவங்க திறமையை கூட்டிக் கொள்ளாத வரைக்கும் அது கிடைக்கிறதுக்கு சாத்தியமே கிடையாது. அப்ப இந்த ரெண்டு மாதம் மூன்று மாதங்களுக்குள்ளேயே அவ்வளவு திறமைகள் அவங்க சேகரிக்க சேகரிப்பதற்கான காரணம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த அடிப்படையான பாடத்திட்டங்கள் தான். அதை எப்படி நம்ம எளிமையா நம்ம சொல்றோம் அப்படிங்கிறது சிறப்பான விஷயமாகவும் மாணவர்கள் என்ன செஞ்சிருக்கிறாங்க அந்த கருத்துரையில சொல்லியிருக்கிறாங்க. அதனால அந்த கருத்துரை வீடியோக்களெல்லாம் முழுசா நீங்க என்ன செய்யுங்க, எல்லாரும் சொல்றதையுமே தெளிவாகவும் முழுமையாகவும் கேளுங்க. அது கேட்டால் மட்டும்தான் உங்களுக்கு இன்னும் அந்த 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 விஷயங்கள்ல வந்து கூடுதலான ஒரு நாலேஜ் வந்து உங்களுக்கு ஏற்படும். ஒரு தயக்கம்ங்கிறது போயிடும், சந்தேகம்ங்கிறது போயிடும், எல்லாமே அது முழுமையாக தீர்ந்துவிடும். அது மிக முக்கியமான ஒண்ணு. அதனால இந்த வேலை வாய்ப்புன்னு இப்ப நம்ம பேசிட்டு இருக்கும் பொழுது இந்த மாதிரி டிராயிங்ஸ் டிராயிங்ஸ் எல்லாம் பண்ணி கொடுத்துட்றாங்க. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னாங்க, இந்த பக்கத்துல இருக்கக்கூடிய அவங்க வீட வீட்டுக்கு பக்கத்துல இருக்கிற ஒரு நாலஞ்சு ஸ்கூல்ல சொல்லி வச்சுட்டாங்கன்னா, இந்த மாதிரி நான் ஃபைன் ஆர்ட்ஸ் முடிச்சிருக்கிறேன், ஆர்வமான மாணவர்கள் யாராவது இருந்தாங்க எங்கிட்ட நீங்க படிக்க வைக்கலாம் அப்படின்னு சொல்லி சொல்லும் பொழுது ரொம்ப ஆர்வமானவங்க என்ன பண்ணுவாங்கன்னாக்க ஒரு பத்து இருபது பேர் இணைஞ்சிருவாங்க, ஜாயின் பண்ணிடுவாங்க நிச்சயமா. இப்போ அவங்ககிட்ட வந்து அவங்களுக்கு ஒரு மாதம் ஒரு அந்த ஃபீஸ் ஸ்ட்ரக்சர்னு சொல்லி அவங்களுக்கு கட்டணம்னு நம்ம வசூ வசூலிச்சு அவங்களுக்கு அந்த ஓவியக்கலையை சொல்லிக் கொடுக்கலாம். அது ஒரு வருமானமா இருக்கும். ரெண்டாவது வந்து இந்த பிரைவேட் ஸ்கூல்ஸ்லாம் வந்து பார்ட் டைம் டீச்சராக கேட்பாங்க, இந்த மாதிரி ஓவியக்கலை எங்கள் ஸ்கூலுக்கு வந்து சொல்லிக் கொடுங்க பசங்களுக்கு அப்படின்னு சொல்லி. அவங்ககிட்டயுமே நீங்க ஒரு டேர்ம்ஸ் ஆஃப் கண்டிஷன்ஸ் எல்லாம் பேசிக்கிட்டு உங்களுக்கு என்ன மாதிரியான உங்க மனநிலையில வந்து என்ன தேவைப்படுதோ அதை அவங்ககிட்ட வந்து முறையா சொல்லி அதுலயும் வருமானம் பார்க்கறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. சரிங்களா? இந்த மாதிரி இது போக பாத்தீங்கன்னா பெயிண்டிங்ஸை வந்து சேல்ஸ் பண்ணி, அதாவது செஞ்சுட்டு சேல்ஸ் பண்ணக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸுகளும் நம்மகிட்ட வந்து படிச்சுட்டு போயிருக்கிறாங்க. அப்படியும் வருமானம் பார்க்கறாங்க. அதனால அந்த வருமானம் அப்படிங்கிற நிலையில வந்து செல்ஃபா நம்மளே என்ன செஞ்சுக்கணும், அந்த வேலை வாய்ப்பை உருவாக்கிக்கிறோம். அப்ப இந்த ஆறு மாத டியூரேஷன்ல பாத்தீங்கன்னா ஐந்து மாதங்கள் மட்டும்தான் வந்து இந்த பாடத்திட்டங்களை நம்ம தொகுத்து அதனுடைய அடிப்படை பாடத்திட்டங்களோடு அவங்களுக்கு என்ன செய்யறோம், போதனை செஞ்சிடறோம். ஆறாவது மாதம் பார்த்தீங்கன்னாக்கா ஃபுல்லா வந்து முதல்ல இருந்து திருப்பி ரிவிஷன் பண்ணிடுறோம். ரிவிஷன் பண்ணும் பொழுது எதெல்லாம் சந்தேகங்கள் இல்லாம அது அந்த சந்தேகங்கள் வந்து இல்லாம நம்ம எப்படி அந்த கோர்ஸ் முடிக்கணும் அப்படிங்கிறதுக்கு உண்டான அந்த நிலையை நம்ம என்ன செய்யறோம், சொல்லி கொடுத்துட்றோம். அப்ப ஆறு மாத டியூரேஷன் முடிச்சுட்டு அவங்க வெளியில வரும் பொழுது அந்த நிலையில வந்து மிக மிக ஒரு சிறப்பான நிலையும் மனமகிழ்ச்சி தரக்கூடிய அந்த நிலையில இருந்து என்ன செய்வாங்க, அதை வந்து அவுட்புட் கொடுத்து வெளியில வருவாங்க. இதுதான் இந்த கோர்ஸுடைய மிக சிறப்பான விஷயத்திலும் சிறப்பான விஷயம். சரிங்களா? இதை மாணவர்கள், அதாவது ஆரம்ப நிலையில நம்ம கோர்ஸ்ல சேரக்கூடியவங்க புரிஞ்சுக்க வேண்டிய ஒரு முக்கியமான விஷயம். அதனால வேலை வாய்ப்பு வந்து இதை படிச்ச உடனே கிடைக்குமா அப்படின்றதெல்லாம் வந்து அந்த சந்தேகத்துக்கு இடமே கிடையாது. அதை அந்த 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 விஷயத்தை மறந்துடுங்க. எல்லா வேலை வாய்ப்புமே நம்ம கிட்ட தான் இருக்குது அப்படின்றத நீங்க முழுமையா என்ன செய்யணும், நம்பணும். சரிங்களா? இப்போ இந்த கோர்ஸின் சிறப்புகள் அப்படின்னு பார்க்க போகும்பொழுது நம்ம இந்த ஆறு மாத டியூரேஷன்ல வந்து ஜாயின் பண்றவங்களுக்கு வந்து ஒரு டூ தௌசண்ட் ருபீஸ் கட்டி வந்து ஃபர்ஸ்ட் அந்த ரிஜிஸ்ட்ரேஷன் அப்படிங்கிறத அதை கட்டிடுறாங்க. கட்டிட்டு அவங்களுக்கு வந்து ஒரு பத்து ஆன்லைன் வீடியோக்கள் கொடுத்துட்றோம். இது இந்த வீடியோக்கள் எதுக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னா, சில பேர் வந்து ஓரளவுக்கு படம் வரைஞ்சி அவங்களுக்கு ஒரு அனுபவம் இருக்கும். சில பேர்களுக்கு வந்து ஆர்வம் இருக்கும், பட் கொஞ்சம் கொஞ்சம் லைஸா டச் வச்சிருப்பாங்க. அப்போ ஒண்ணுமே தெரியாம இருந்தாலும் ஓரளவுக்கு தெரிந்திருந்தாலும் அவங்களுக்கு இந்த பத்து வீடியோக்கள்ல இருக்க சொல்லக்கூடிய பயிற்சிகளை வந்து இவங்க முறையாகவும் தொடர்ந்து பயிற்சி பண்ணி அவங்களுடைய கையை வந்து பக்குவ பயிற்சிக்காக நினைஞ்சுக்கிறாங்க, பக்குவமா மாத்திக்கிறாங்க. அதுக்கு அந்த ஆன்லைன் பயிற்சிகளுக்கு வந்து என்ன பேருனாங்க, அது கை பக்குவ பயிற்சின்னு தான் பேர். அதை சார்ந்து அந்த பத்து வீடியோக்களுமே அமைக்கப்பட்டிருக்கு. அப்ப இந்த பத்து வீடியோக்களை கொடுத்த உடனே அவங்க பயிற்சி செய்ய ஆரம்பிச்சிடுறாங்க. இப்போ இந்த டூ தௌசண்ட் கட்டிட்டாங்க அப்படின்னு சொல்லும் பொழுது மற்ற ஃபீஸ் ஸ்ட்ரக்சர்லாம் எப்படி அப்படிங்கிறத எல்லாருமே ஆசிரியருடைய தொலைபேசி எண்ணுக்கு, அதாவது இந்த காணொலியில மேல் மேல் காணும் தொலைபேசி எண்ணுக்கு தொடர்பு கொண்டு அந்த விளக்கங்களை முழுமையாக கேட்டுக்கிட்டு மிச்ச பேலன்ஸா எப்படி நம்ம வந்து கட்டிக்கணும் அப்படிங்கிறது. அப்போ அந்த மிச்ச பேலன்ஸுமே வந்து அவங்க என்ன பண்ணுவாங்கன்னாக்க இன்ஸ்டால்மெண்ட் பேசிக்கில் தான் கட்டுவாங்க. அது வந்து இன்னும் ஒரு மிக முக்கியமான சிறப்பு. இது போக ஒரு நாலு விதமான பாடத்திட்ட சம்பந்தமான புத்தகங்களை வந்து நம்ம சில இலவசமாகவே கொடுத்துட்றோம். இப்போ இலவசமாக அந்த புத்தகங்களை கொடுக்க போகும்பொழுது அவங்களுக்கு வந்து இன்னும் ஒரு ஊக்கப்படுத்துகிற மாதிரியான ஒரு விஷயம் அவங்களுக்கு கிடைக்குது. அப்போ அந்த நம்ம சில நேரங்களில் நம்ம இருந்து சொல்லி கொடுக்கறத அவங்க அந்த புத்தகத்தை பார்த்துக்கிட்டு என்ன செய்வாங்கன்னா, சரி இது இப்படி தான் சார் சொல்லியிருக்கிறாங்க அப்படிங்கிற அந்த வேலை போய் அது ஈஸியாக கற்றுக்கிறதுக்கு அது ஒரு வழி வாய்ப்பாக அது அமைஞ்சிரும். இப்போ இதுக்கு அடுத்த ஒரு சிறப்பு என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ ஒவ்வொரு பாடத்திட்டங்களையும் இப்போ அந்த வர்ண நிலைகள் பாடத்திட்டங்கள் நம்ம நடத்துகிறோம் அப்படின்னு சொன்னால் கடையில தான் அந்த வர்ணங்கள் எல்லாம் வாங்கி வாங்கி அவங்க என்ன பண்ணிட்டு இருப்பாங்க, செஞ்சுக்கிட்டு இருப்பாங்க. பயிற்சியுடைய நிறைவு நிலையில நம்ம என்ன செய்யறோம்னா, நாமே எப்படி அந்த வர்ணங்களை வந்து உருவாக்கிக்கிறது, உருவாக்கிக்கிட்டு அதை நம்மளே கலவை செஞ்சு நம்ம எப்படி அதை தயார் பண்ணி நம்ம செஞ்சுக்கணும் அப்படிங்கிற அந்த வழிமுறைகளுடைய ரகசிய விஷயங்களை நம்ம என்ன செஞ்சிருவோம், சொல்லி கொடுத்துருவோம் அவங்களுக்கு. இது ஒரு மிக முக்கியம். இந்த மாதிரி ஒரு நாலஞ்சாறு சிறப்புகளை வந்து நம்ம மாணவர்களுக்காக அதை செய்கிறோம். அப்போ அவங்க மாணவர்கள் என்ன பண்ணுறாங்க, அவங்க தரப்புல இருந்து மிக சந்தோஷமான நிலையில வந்து இந்த பயிற்சிகளை முழுமையாக அதை தெரிஞ்சுக்கிட்டு தான் இப்போ உங்களுக்கு அந்த ஆன்லைனில் போகிறாங்க அவங்க ஃபீட்பேக்கினுடைய வீடியோஸில் எல்லாமே கொடுத்துருக்குறாங்க. சரிங்களா? ஆக மாணவர்களே, நீங்கள் வந்து இந்த விஷயங்கள்லாம் முழுமையாக தெரிஞ்சுக்கிங்க. சரிங்களா? இப்போ நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி வரக்கூடிய மே மாதம் ஐந்தாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை புதிய பேட்சானது திரும்பவும் என்ன செய்யும், புதிய பேட்ச் ஆரம்பமாகின்றது. அதனால் இந்த பேட்சுக்குள்ளே வரக்கூடிய மாணவர்கள் கிட்டத்தட்ட நெருக்கமான மாணவர்கள் எல்லாருமே ஏற்கனவே கேட்டிருந்தவங்கெல்லாம் வந்துட்டாங்க. இப்போ நீங்களுமே என்ன செய்யணும் அப்படின்னு சொன்னால் தாமதம் பண்ணாமல் சீக்கிரம் வந்துட்டீங்க அப்படின்னு சொன்னால் அந்த அடிப்படை பாடத்திட்டங்களை ரொம்ப மிக முக்கியம்னு சொல்லி சொன்னேன். அதனால அந்த ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணிட்டு அந்த வீடியோஸை வாங்குறதுக்கு என்ன செஞ்சுங்க, நீங்கள் முயற்சி எடுத்துக்கங்க. அந்த கோர்ஸினுடைய சாராம்சமே வந்து அந்த பத்து வீடியோக்குள்ள இருக்கு அப்படிங்கிறது வந்து மேலும் சிறப்பான விஷயம். அதனால எதையுமே நீங்க வந்து திங்க் பண்ணிக்கிட்டு தயக்கத்தோடையோ அல்லது சந்தேகத்தோடயோ இருந்தீங்கன்னாக்க திரும்பவும் என்னுடைய அந்த மேல்காணும் செல் எனக்கு தொடர்பு கொண்டு விளக்கங்களை முழுமையாக கேட்டுக்கிட்டு பயிற்சியில் இணையுமாறு உங்களை கேட்டுக்கொள்கிறேன். சரிங்களா? அதனால இந்த எதிர்வரும் மே ஐந்தாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை ஒரு மீட்டிங் ஒன்று அரேஞ்ச்மெண்ட் பண்ணிடுவோம். அந்த மீட்டிங்கில் வந்து புதிய சேர்க்கை வரக்கூடிய மாணவர்களும் இதுவரை ரிஜிஸ்ட்ரேஷன் செய்த மாணவர்களுமே வந்து அதில் கலந்துக்கிடுவாங்க. அதை கலந்துக்கிட்டு அன்னைக்கே நம்ம என்ன செஞ்சிருவோம் அப்படின்னு சொன்னால் அந்த பாடத்தை நம்ம என்ன செஞ்சிருவோம், ஆரம்பிச்சிருவோம். ஆக மாணவர்கள் அனைவருமே வந்து இந்த எதிர்வரும் மே ஐந்தாம் தேதி ஞாயிற்றுக்கிழமைக்காக காத்திருந்து அந்த மீட்டிங்கில் வந்து எல்லோருமே கலந்து கொண்டு விழாவை சிறப்பித்து உங்களுடைய ஓவிய நுண்கலை பயணத்தை தொடருமாறு கேட்டுக்கொண்டு உங்கள் அனைவருக்கும் நன்றி கூறி மீண்டும் ஒரு நல்ல காணொலியில் உங்களை அனைவரையும் சந்திக்கின்றேன். அதுவரையில் விடைபெறுகின்றேன். ஓவியர் அன்பன் கே பி கனி. வணக்கம் ஆர்வலர்களே.